காதலை கொண்டாடாத ஒரே நரகம் இந்த உலகத்தில், பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒரே நரகம் இந்தியாதான். இந்த நாட்டின் மிக நீண்ட தண்டவாளத்தில் அடித்து கிடத்தப்பட்டாலும் பூங்குத்துடன் மிஞ்சியிருப்பான் ஓர் இளவரசன். நட்சத்திரம் நகர்கிறது என்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தின் முதல் காட்சியிலேயே அந்த பெண் காதலி தன்னுடைய ஆணை, தன்னுடைய இணையை, தன்னுடைய காதலனை அந்த பெண் முன்னால் நடக்க அவன் காதலனின் கையை பிடித்து கொண்டு அவள் மேலே ஏறுகிற அந்த காட்சியிலே, மிக முக்கியமான அந்த காட்சியிலே பெண்ணுடைய அந்த பெண்ணின் முகம் எவ்வளவு பிரகாசமாகவும், எவ்வளவு தெளிவும், எவ்வளவு வலிமையாக இருக்கும். காதலினால் காதல் செய்வர் உலகத்தீரே, அது ஒன்றோ இவ்வுலக தலைமை இன்பம். மானிடருக்கு காதலினால் கல்வி உண்டாம், கலைகள் உண்டாம். மானிடர்னா யாரை சொல்லியிருக்கிறார்? மூடர்களே, பெண்களையும் சேர்த்து தாண்டான்னு நாம சொல்லிட்டு போயிடலாம். இந்த காதலர் தினத்தை உலகமெங்கும் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். காதலர்கள் கொண்டாடுகிறார்கள், பெற்றோர்கள் கொண்டாடுகிறார்கள், காதலிக்க காத்திருப்பவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஏன் உலகமயமாக்கல் கூட காதலை வியாபாரப்படுத்தி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று தெரியுமா? காதலை கொண்டாடாத ஒரே நரகம் இந்த இந்தியாதான். நன்றாக யோசித்து பாருங்கள். காதலை கொண்டாடாத ஒரே நரகம் இந்த உலகத்தில், பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒரே நரகம் இந்தியாதான். காதலை கொண்டாடாமல் இருப்பது மட்டுமல்ல, அந்த காதலுக்கு குறுக்கே நிற்பதும் இங்கேதான் நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, ஏன் இந்த காதலர் தினத்தை கொண்டாடாமல் இருக்கிறார்கள்? எதை எதையோ கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இப்பொழுது சமூக வலைதளத்திலே நுழைந்தால் எத்தனையோ தினங்கள் நம் கண் முன்னால் வந்து வந்து போய் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினம் என்று எல்லோரும் வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காதலர் தினத்தன்று காதலை வாழ்த்துவதற்கு கூட நாம் இருக்கும் வாட்ஸ்அப் குழுவில், நம் உறவினர்கள் இருக்கும் வாட்ஸ்அப் குழுவில் காதலர் தினத்தை எங்காவது நீங்கள் கண்டதுண்டா? வேண்டுமானால் நம் அமைப்புக்குள் இருக்கிற காதலர் வாட்ஸ்அப் குழுவிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ நாம் போட்டு விடுகிறோம். உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், நம் எல்லோருக்கும் நம் குடும்ப உறவுகளிடத்திலே ஒரு வாட்ஸ்அப் புலன அந்த குழு ஒன்று இருக்கிறது. அந்த குழுவிலே, வாட்ஸ்அப் குழுவிலே நாம் காதலர் தினத்திற்கு வாழ்த்து சொல்லி போட முடிகிறதா? இந்த அவலத்தோடு தான் நாம் இங்கே காதலர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன் காதலர் தினத்தை இந்தியாவில் கொண்டாட முடியவில்லை, தமிழகத்தில் கொண்டாட முடியவில்லை? தலைமை உரையாற்றிய சாலக்குமார் கூறியது போல இந்த இடத்திற்கு அனுமதி வாங்குவதே போராட்டம் என்று சொன்னாரே, ஏன் இது நடக்கிறது நண்பர்களே? இங்கே காதலிக்க மூன்று முக்கிய தடைகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஒன்று, பெற்றோர்கள் எதிர்ப்பு இருக்கட்டும், பாவம் பெத்தவங்க. ஒருத்தர் பஸ்ஸில் வரும்போது கூட, இப்போ நண்பர் ஒருத்தர் பேசிட்டு வரும்போது ஒருத்தர் சொன்னார், ஒரு காணொலி பார்த்தேன், அவர் கூட அதில் என்னன்னா, ஏங்க பெத்து வளர்த்து பாராட்டி சீராட்டி படிக்க வச்சு காதலிச்சா கோபம் வராதா, நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? ஒரு காணொலி பார்த்துட்டு வந்தேன். இது ஒன்று. இன்னொன்று மத மறுப்பு. வரும், மதம் மாறிவிடலாம், சாதி மாற முடியாது தானே. மத மறுப்பு. மூன்றாவது அடிப்படையான காரணம் இங்கே சாதி. சாதி இந்த இந்தியாவில் வீசுகின்ற காற்றில் அனைத்தும் சாதியாய் இருக்கிறது என்று அம்பேத்கர் சொன்னதைப் போல சாதி எல்லா தளத்திலும் ஊடுருவியுள்ளது. நாம் அதை மறந்துவிடக்கூடாது. இந்த சாதிதான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. அந்த சாதிதான் ஆணவ படுகொலைக்கும் காரணமாக இருக்கிறது. நண்பர்களே, இன்று காலையிலே ஆதவன் தீட்சண்யா தன்னுடைய முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவை போட்டிருந்தார். இந்த நாட்டின் மிக நீண்ட தண்டவாளம் நெடுகிலும் அடித்து கிடத்தப்பட்டாலும், இந்த நாட்டின் மிக நீண்ட தண்டவாளத்தில் அடித்து கிடத்தப்பட்டாலும் பூங்கொத்துடன் மிஞ்சியிருப்பான் ஓர் இளவரசன். பூங்கொத்துடன் மிஞ்சியிருப்பான் ஓர் இளவரசன். இது அந்த பதிவு. நண்பர்களே, இளவரசன் மட்டுமல்ல, இளவரசன் மட்டுமா பூங்கொத்தோடு இங்கே காத்து கொண்டிருப்பான்? காதலை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சமூகத்தில் காதலுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அந்த காதலை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிற எல்லோரும் இருப்பார்கள். இளவரசன் மட்டுமல்ல, கௌசல்யாக்களும் காதல் கையில் பூங்கொத்தோடு காத்து கொண்டிருப்பார்கள். தன் கண்ணெதிரே தன் காதலையும் காதலனையும் துடிக்க துடிக்க கொன்ற அந்த சம்பவத்தை பார்த்து மனம் வெதும்பி ஒதுங்கி விடாமல் தன்னை காதலை வெட்டி வீழ்த்திய அதற்கு உறுதுணையாக இருந்த பெற்றோருக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அதற்கு இடையறாது போரிட்ட கௌசல்யாக்களும் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். இதே இடத்திலே கௌசல்யாவை அழைத்து ஒரு பாராட்டு விழா நடத்தி இருக்கிறோம். நண்பர்களே, மறந்து விடாதீர்கள். ஏன் இப்பொழுது காதலை வாழ்த்துவதற்கு எல்லோரும் இருக்கலாம், காதலர்களை வாழ்த்துவதற்கு இருக்கலாம். காதலை வாழ்த்துவதென்றால், காதலர்களை வாழ்த்துவதென்றால் அதில் யாரை வாழ்த்துவது நண்பர்களே? இங்கே காதலை ஒரு பிம்பமாக கட்டி அமைப்பதோ அல்லது காதலை பற்றி பேசுவதாலேயே முழுக்க முழுக்க இங்கே ஆண்மய கண்ணோட்டத்திலே தானே பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க நிறைய வாட்ஸ்அப்பில் இன்னைக்கு இல்லை நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. எல்லா காட்சிகளும் காதலை ப்ரப்போஸ் பண்றது அப்படின்னால ஒரு கையில பூங்கொத்தோட ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு கொடுக்க, அந்த பெண் மெதுவாக வெட்கப்பட்டு தலைகுனிந்து அதை வாங்கி கொள்வது போல படம் தான் பார்த்திருப்பீர்கள். அது போலவே இன்னும் நிறைய படங்களை பார்த்திருப்பீர்கள். காதலர்களை சித்தரிப்பது என்றாலே ஒரு பேக்ரவுண்டு சில் அவுட்டில் ஒரு கடற்கரை ஓரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் உட்கார்ந்து இருப்பதை போல ஒரு படத்தை பார்த்து கொண்டிருப்ப, ஒரு படத்தை அந்த ஆண் தோளிலே பெண் சாய்ந்திருப்பது போல ஒரு படத்தை பார்த்திருப்பீர்கள். நண்பர்களே, இது எல்லாம் ஆண் மனத்தை, ஆண் என்கிற அந்த நெடில் இந்த சமூகத்தில் உருவாக்கி வைத்திருக்கிற பிம்பத்தையே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே காதலர்களை வாழ்த்த வேண்டுமென்றால் காதலிக்கிற தைரியம் உள்ள, காதலித்து தன் கணவனோடு அவனை கரம் பிடித்து காதலித்து போராடி கொண்டே இருக்கிற பெண்களைத்தான் முதலில் நாம் பாராட்ட வேண்டும். அதுதான் சத்தியம். இதை இப்படி ஒரு பார்வையை எங்களுக்கு அளிப்பது எது தெரியுமா? எங்களுடைய இந்த thamueakasa மேடையும் எங்களுக்கு கற்றுத்தருக்கிற ஆசானமும் தான். ஒரு விஷயம் இங்கே நினைவுக்கு வருகிறது. மறைந்த பொது உடைமை இயக்கத்தின் மிக மூத்த தோழர் மறைந்த சங்கரையா அவர்கள் திண்டுக்கல்லிலே நடந்த இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாநில மாநாட்டிலே அவர் ஒரு வாழ்த்துரை வழங்குகிறார். அந்த வாழ்த்துரையின் மிக முக்கியமான பகுதி எது தெரியுமா? அவர் பெரும்பாலும் ஆண்கள் இருக்கிற, கொஞ்சமேனும் பெண்கள் இருக்கிற இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் அந்த மாநில மாநாட்டிலே அவர் வாழ்த்தும் போது மிக முக்கியமான உரை ஒன்று அது எனக்கு பட்டது. தோழர்களே, வாலிபர்களே, அவர் பேசுறார். அவர் குரல் நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அது நமக்கு வராது. அவர் பேசுறார், தோழர்களே, வாலிபர்களே, உங்கள் சகோதரிகள் காதலிப்பதை நீங்கள் ஆதரியுங்கள், அதற்கு ஆதரவாயிருங்கள். அது ஒன்றுதான் இந்த சமூக விடுதலைக்கு, சமூக மாற்றத்திற்கு உறுதுணையாய் இருக்கும் என்று பேசினார். நன்றாக யோசித்து பாருங்கள் நண்பர்களே, வேறு என்ன இந்த சமூகம் முதலில் தன் விருப்பத்தை, தான் விரும்பியவனை, தான் விரும்பியவற்றை தேர்வு செய்து அதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிற அந்த பெண், அப்படி அவள் தேர்ந்தெடுத்து விட்டால், அப்படி அவள் சுதந்திரத்தோடு நடந்து விட்டால் என்ன நடக்கிறது? அவள் வலிமை பெற்றவளாகிறாள். அவள் இன்னும் இன்னும் மேலே உயர பறப்பதற்கான சிறகுகள் முளைத்தவராகிறார். எனவே இங்கே காதலர்களை வாழ்த்தும் போது முதலிலே பெண்களை வாழ்த்த வேண்டியது என்பதுதான் சரி என நினைத்து காதலிக்கும் பெண்களையும் காதலிப்பதற்காக கையில் பூங்கொத்தோடு காத்து கொண்டிருக்கிற இளம்பெண்களிலே வாழ்த்துகிறோம் நண்பர்களே. அப்படின்னா இப்போ நாராயண மாதிரி ஆண்கள்லாம் கேட்கலாம், தோழர் அப்போ நாங்கள்லாம் என்ன தோழர் பண்றது அப்படின்னு கேட்கலாம். தோழர் உண்மைதான் தோழர், நீ அது சரிதான். என்ன இல்லை, முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்களுடைய விடுதலைக்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக அல்லது பெண்களுக்கு சிறகு முளைக்கிற வேலைகளை நம் படைப்புகள் செய்து கொண்டிருப்போது அவர்களை பாராட்டுவது மட்டுமல்ல, ஆணாதிக்க சமூகத்தில் இருந்து ப்ரொப்போஸ் செய்கிறத கூட யாருக்கும் தெரியாம கஷ்டப்பட்டு எப்பயாவது ப்ரொப்போஸ் பண்ண முடியுமான்னு இன்னமும் காத்து கொண்டிருக்கிற அவர்களை பாராட்டுவது என்பது முதலிலே அவர்களுக்கு துணை நிற்கிற நீங்கள் அந்த காதலை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு இணைந்து வாழும்போது சாதிய கட்டுமானத்தை தகர்க்கிற வேலைக்கு நீங்கள் துணை புரிகிறீர்கள் என்பதாலேயும் கூட உங்களையும் சேர்த்து வாழ்த்துகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, ஆதலினால் காதல் செய்வீர், இந்த ஒரே ஒரு வரியை தான் திரும்பி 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 எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இருக்கிற வரிகளை வந்து நாம் சொல்கிறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை, ஒரு தேவையில்லைன்னு விட்டுறோம். இப்போ நம்ம லால் பகதூர் சாஸ்திரி ரோடை எல்பி ரோடுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நாம் ஆதலினால் காதல் செய்வீர்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உண்மை என்னென்னா, ஆதலினால் காதல் செய்வீர்ன்ற இந்த கவிதையை பாரதியார் ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே அதுவன்றோ இவ்வுலக தலைமை இன்பம் அப்படின்னு சொல்லும் போதே அவர் என்ன சொல்றாருன்னா, காதலினால் மானிடர்க்கு கல்வி உண்டாம், கலைகள் உண்டாம், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரேன்னு தான் சொன்னார். இப்போ கல்வியும் கலைகளும் யாரிடத்தில் தோன்ற வேண்டும்? இந்த சமூகத்திலே அழுத்தப்பட்டு அடிநிலையில் இருக்கிற பெண்களிடம் தோன்றினால் என்னவாகும்? அவர்கள் ஆற்றல் பெற்றால் என்னவாகும்? நண்பர்களே, சுயமாக தன்னுடைய விருப்பத்தை தேர்வு செய்து கொள்கிற பெண்ணின் அந்த தெளிவும் பார்வையும் எப்படி இருக்கும் தெரியுமா? எனக்கு இப்பொழுது திரைப்பட காட்சி ஒன்று ஞாபகம் வருகிறது. நட்சத்திரம் நகர்கிறது என்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தின் முதல் காட்சியிலேயே அந்த பெண் காதலி தன்னுடைய ஆணை, தன்னுடைய இணையை, தன்னுடைய காதலனை அவள் தன்னுடைய இல்லத்தில் படுக்கை அறைக்கு, அதாவது தனி அறைக்கு அவர்கள் இருவரும் செல்கிற அந்த காட்சியை கொஞ்சம் கற்பனை அந்த காட்சியை அப்படியே பாருங்கள் நண்பர்களே. அந்த பெண் முன்னால் நடக்க அவன் காதலனின் கையை பிடித்து கொண்டு அவள் மேலே ஏறுகிற அந்த காட்சியிலே, மிக முக்கியமான அந்த காட்சியிலே பெண்ணுடைய அந்த பெண்ணின் முகம் எவ்வளவு பிரகாசமாகவும், எவ்வளவு தெளிவும், எவ்வளவு வலிமையாக இருக்கும். இதுதான் நண்பர்களே நாம் செய்கிற இந்த செயல்கள். காதலை வாழ்த்துவது மட்டுமல்ல, காதலர்களை வாழ்த்துவது மட்டுமல்ல, கூடவே இந்த சமூகம் பெண்களுக்கு மிகப்பெரிய கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிற இந்த வேளையிலுமே கூட நாம் பெண்கள் காதலிப்பதை ஆதரிக்க வேண்டும் என்று சங்கரையாவின் வழியை மொழிந்து நான் வழிமொழிகிறேன். நண்பர்களே, இப்படி பேசுறதால இத்தனை டிவி கேமரா இருக்குது, இத்தனை போலீஸ் இருக்குது, IS இருக்கிறாங்க. இப்போ எப்போவுமே thamueakasaவுக்கு இப்போ இந்த போன வருஷத்துலேருந்து இப்போ ஒரு வழக்கமாகி போச்சு. ஒரு விஷயம் பேசி முடித்தோன்னா அடுத்த நாள் காலையிலேயே நம்ம மேலே போட போகிறதுல எல்லார் மேலேயும் கேஸ் போட்டுருவாங்க போல இருக்குது. நாம் சொல்லிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா, நாங்கள் இப்போ நாளைக்கு காலைல எவனா கத்துவான் என்னன்னு, பார்த்தீங்களா எங்கள் வீட்டு பொண்ணுங்களெல்லாம் இவனுங்க வந்து காதல் பண்ண சொல்லிட்டானுங்கன்னு. ஆமாயா, நாங்கள் காதல் பண்ண தான் சொன்னோம். யோ, நாங்கள் சொல்லலை இதை, நீங்கள் அதான் அவங்க பாரதியார் பிறந்த நாளைக்கு திருவல்லிக்கேணியில் ஜதி பல்லக்கு தூக்கின்னு போறீங்கல்ல, அவரே சொல்லிட்டாரு என்னன்னு, ஆதலினால் காதல் செய்வர் உலகத்தீரே அது ஒன்றோ இவ்வுலக தலைமை இன்பம், மானிடருக்கு காதலினால் கல்வி உண்டாம் கலைகள் உண்டாம். மானிடர்னா யாரை சொல்லியிருக்கிறார்? மூடர்களே, பெண்களையும் சேர்த்து தாண்டான்னு நாம சொல்லிட்டு போயிடலாம். எனவே அடுத்து இப்படி வாழ்த்தி கொண்டிருப்பது மட்டுமல்ல, மிக முக்கியமாக thamueakasa Saidai கிளை இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருப்பது மிக முக்கியமான ஒரு சரியான நடவடிக்கை என்று thamueakasa மாவட்ட குழுவின் சார்பிலே கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த நிகழ்வுக்காக திட்டமிட்டு கொண்டு இந்த நிகழ்வுக்கான வேலைகள் நடந்து கொண்டே இருந்து ஒரு 3 நாளைக்கு முன்பு தான் இந்த நிகழ்வுக்கான அழைப்பிதழை சமூக வலைதளத்திலே பதிவேற்றம் செய்கிறார்கள். அப்படி செய்த உடனேயே மதுரையிலே இதே நாளிலே ஏதோ ஒரு நபர் அவர் கலப்பு திருமண எதிர்ப்பு மாநாடு என்று ஒரு மாநாடு, ஒரு போஸ்டர் ஒன்று போடுறாரு, சமுதாய சொந்தங்களேன்னு போட்டு போடுறாரு. இப்போ என்ன நடந்ததுன்னா, நாம விளம்பரம் செய்ய போக தேவையில்லாம இந்த போஸ்டரையும் thamueakasa Saidai கிளை போட்டிருக்கிற இந்த அழைப்பிதழையும் போட்டு நீங்கள் யார் நாங்கள் யார் என்று மிகப்பெரிய விளம்பரமே நடந்து விட்டது நண்பர்களே. ஆக thamueakasa நடத்துகிற இந்த நிகழ்வு என்பது மிக பரபரப்பான ஒன்றாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது பேசிக்கொண்டிருந்தது என்னன்னா, இன்னொரு விஷயம் நண்பர்களே, அதே பாரதி சொன்னது போல நாடகத்திலே காதல் என்றால் நன்றி நல்லதென்பார், அதே தன் வீட்டிலேயே ஆற்ற கிணற்றோரமே என்றால் வெறுப்பு என்பார் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த காதலர் தினத்தை, காதல் நிகழ்வை நாங்கள் பொதுவெளியிலே கொண்டாடுகிறோம். பொதுவெளியிலேயே கொண்டாடுகிற இந்த நடவடிக்கை என்பது நிச்சயமாக ஒரு அரசியல் பண்பாட்டு நடவடிக்கை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த பொதுவெளியிலேயே இந்த காதலர் தின கொண்டாட்டத்தை நடத்துகின்ற தெம்பும் திராணியும் மிக பெரும் கொள்கை லட்சியமும் கொண்ட இயக்கம் thamueakasa. ஆகவே சைதாப்பேட்டை கிளை தோழர்களுக்கு ஒன்றை மீண்டும் சொல்லிக்கொண்டு அவர்களையும் வாழ்த்தி விடைபெறுவதற்கு முன் நண்பர்களே, இந்த காதலர் தின கொண்டாட்டத்தை இதே பொதுவெளியிலே நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்கி வைத்து விட்டீர்கள். இது தென்சென்னை மாவட்டம் முழுவதும் பரவ வேண்டும். நீங்கள் எப்படி இந்த பகுதியிலேயே சைதை கலையிரவு என்கிற ஒன்றை ஆரம்பித்து வைத்தோமோ, அதை தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்ததற்கு அனைத்து வேலைகளையும் செய்தோமோ, அதே போல் இங்கே இந்த காதலர் தினத்தையும் நீங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி காதலர்களையும் குறிப்பாக காதல் செய்யுங்கள் பெண்களே என்று உங்களையும் வாழ்த்தி இந்த நிகழ்வை நடத்தி கொண்ட சைதாப்பேட்டை கிளையையும் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.